அஸ்தங்கமான கிரகம் பரிவர்த்தனை ஆனால் முதலில் அஸ்தங்கம் என்றால் என்ன, பரிவர்த்தனை என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வோம். சூரியன் மிகவும் பிரகாசமாய் ஜொலிக்கும் ஒளி பொருந்திய கிரகம். அதன் அருகே ராகு, கேது, சந்திரன் தவிர மற்ற பஞ்சபூத கிரகங்களான சனி, சுக்கிரன், செவ்வாய், புதன், குரு ஆகிய கிரகங்கள் செல்லும் போது தாங்கள் பிரகாசத்தை இழக்கின்றன. அந்த கிரகங்களின் ஒளி சன்னமாகி விடுகிறது. ஆதலால் அந்த கிரகங்கள் தங்கள் வலிமையை இழக்கின்றன எனலாம். சந்திரன் சூரியனை நெருங்குவதை அமாவாசை என்கிறோம். ராகு கேதுக்கள் சூரியனை நெருங்கும் போது கிரகணம் ஏற்படும். சூரியன் ஒளியை பூமியுள்ள நாம் பார்க்க முடிவதில்லை. எனவே சூரியனை பலமிழக்க வைக்கும் சக்தி ராகு கேதுக்களுக்கு உண்டு எனலாம். 12 ராசிகளில் செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு மற்றும் சனிக்கு தலா 2 சொந்த வீடுகள் உண்டு. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே வீடு சொந்தமாகும். ஆக இந்த 7 கிரகங்களில் 2 கிரகங்கள் ஒருவர் வீட்டில் மற்றொருவர் மாறி மாறி உட்கார்வதுதான் பரிவர்த்தனை யோகம் எனப்படும். ஒரு ஜாதகத்தில் அதிகபட்சமாக 6 கிரகங்கள் பரிவர்த்தனை அடையக்கூடும் என்பதை அறியவும். உதாரண ஜாதகத்தில் லக்கினம் கன்னி, சுக்கிரன் சூரியனோட 5 பாகைக்குள் மிதுனத்தில் இணைந்திருக்கிறார். இப்போது சுக்கிரன் அஸ்தமாகிவிட்டார் என்று அர்த்தம். அஸ்தங்கமான கிரகம் தன் வலிமையை இழப்பதால் தன் தசை தன் காரக பலனை ஆதிபத்திய பலன்களையும் கொடுக்க முடியாமல் போகும் எனலாம். ஆக சுக்கிரன் ஜாதகருக்கு தன லாபத்தை, பாக்கியங்களை, இல்லற சுகம், வீடு, வாகன வசதியை கொடுக்க இயலாமல் போகும். ஆனால் அஸ்தங்கமான சுக்கிரன் ரிஷபத்தில் நின்று புதனுடன் பரிவர்த்தனை பெறுவதால் மீண்டும் வலிமை பெற்று தன் காரக பலனையும் ஆதிபத்த பலன்களையும் கொடுக்க தகுதி பெறுவதால் இந்த ஜாதகர் சுக்கிர தசையில் நல்ல தன லாபத்தை பெறுவார். தந்தை வழி நன்மை, பூர்வீக சொத்து போன்ற நல்ல பலன்களை பெறுவார். வீடு, வாகன வசதியுடன் சொகுசான வாழ்க்கை வாழ்வார் எனலாம். மேலும் இது நிறைந்த தாம்பத்திய சுகத்தையும் நுகர்வார் எனலாம். இந்த பொது பலன்தான் மற்ற கிரக நிலைகளை பொருந்தும், பலன் மாறக்கூடும் என்பதை அறியவும்.